வணக்கம் மக்களே, சமையலறைக்கு வரவேற்கிறேன். நம்மில் பலர் அதீத குவாலிட்டி சாதனங்களை வாங்கிவிட்டு சரியாக பயன்படுத்தாமல் கெடுத்து விடுகிறோம் இல்லையா? ஒரு நல்ல நான்ஸ்டிக் பேன் எப்படி கீறல் பட்டு விடுகிறது? மிக்சி கிரைண்டர் மோட்டார் எப்படி சூடாகி விடுகிறது? இன்றைய வீடியோவில் நமது சமையல் சாதனங்களை நீண்ட நாள் புதிது போல வைத்திருப்பது எப்படி என்று பார்ப்போம். இது உங்கள் சமையல் பாத்திரங்களின் ஆயுளை பல ஆண்டுகள் நீடிக்கும். தயாரா? நாம் தொடங்கலாம். முதல் டிப், நம் அனைவரின் பிரியமான நான்ஸ்டிக் பேன். தவறு, உலோக கரண்டி போருக்கு பயன்படுத்துதல், அதிக தீயில் வைத்து சமைத்தல். சரி, மரக்கரண்டி, நைலான் அல்லது சிலிக்கான் கரண்டிகள் மட்டும் பயன்படுத்தவும். எப்போதும் குறைந்த முதல் நடுத்தர தீயில் மட்டுமே பயன்படுத்துங்கள். ஏன்? உலோக கரண்டிகள் பேனின் மேற்பரப்பை கீறி நச்சு பொருட்களை உணவில் கலக்க வாய்ப்புண்டு. அதிக தீயில் பேன் சூடாகி அதன் கோட்டிங் படிப்படியாக கெடுக்கும். கழுவும் போது மிருதுவான ஸ்பாஞ்ச் மற்றும் மைல்டு டிட்டர்ஜென்ட் மட்டுமே பயன்படுத்துங்கள். கடினமான வைப்பிங் பேட்ஸ் தவிர்க்கவும். சூடான பேனை தண்ணீரில் போட வேண்டாம், அது விராப்பிங்குக்கு காரணமாகும். இரண்டாவது டிப், நமது நேரத்தை மிச்சப்படுத்தும் ஹீரோ பிரஷர் குக்கர். ரகசியம், ரப்பர் கேஸ்ட் மற்றும் சேஃப்டி வால்வு எப்படி பராமரிப்பது? குக்கரை ஒவ்வொரு முறை பயன்படுத்தும் முன் கேஸ்கட்டில் கிரிட் அல்லது கிளிசல் இருக்கிறதா என்று சரிபார்க்கவும். ஆறு மாதங்கள் கடந்துவிட்டால் புதிய கேஸ்கட்டுக்கு மாற்றவும். இல்லையெனில் குக்கர் பிரஷரை தக்க வைக்காது. சேஃப்டி வால்வ் எப்போதும் தடையின்றி நகரும் என்பதை உறுதி செய்யவும். அடிக்கடி சுத்தம் செய்யவும். குக்கரில் போதுமான தண்ணீர் ஊற்றிய பிறகே சமைக்கத் தொடங்கவும். வறண்ட உணவுகளை வேக வைக்கும் போது கவனமாக இருங்கள். இதுவே குக்கரின் ஆயுளை நீடிக்கும் முக்கிய டிப். மூன்றாவது டிப், நம்ம சகா மிக்சி கிரைண்டர். முக்கிய விஷயம், அதிகப்படியாக நிரப்ப வேண்டாம். ஜாரில் மேக்ஸ் லெவல் குறிப்பிட்டுள்ளதே, அதை தாண்டி நிரப்பக்கூடாது. அப்படி செய்தால் மோட்டாருக்கு அதிக சுமை ஏற்பட்டு கெடுக்கும். கிரைண்டரிற்கு முன் திடப்பொருட்களை, அதாவது கடினமான மசாலா போன்றவை கொஞ்சம் நொறுக்கி போடுங்கள். உலர் பொருட்களை அரைக்கும் போது மோட்டார் சூடாகாமல் இருக்க ஒன்று அல்லது இரண்டு ஸ்பூன் தண்ணீர் சேர்க்கவும். இடைவேளையுடன் அரைக்கவும். ஒரே சீராக நீண்ட நேரம் அரைக்கக்கூடாது, இதனால் மோட்டார் குளிரும். நான்காவது டிப், அழகான செராமிக் மற்றும் கிளாஸ் பாத்திரங்கள். இவற்றின் பெரிய எதிரி வெப்ப அதிர்ச்சி. என்ன செய்யக்கூடாது? ஒரு சூடான செராமிக் பேனை நேரடியாக குளிர்நீர் நிரப்பி சிங்கில் வைக்கக்கூடாது அல்லது குளிர் கிளாஸ் டிஷ்ஷை ஓவனில் வைக்கக்கூடாது. சரியான முறை, இவற்றை எப்போதும் அறை வெப்பநிலைக்கு கொண்டு வந்த பிறகே சூடாக்கவோ அல்லது குளிர்விக்கவோ செய்ய வேண்டும். இல்லையெனில் இவை உடையும் அபாயம் உண்டு. ஐந்தாவது டிப், சமையலின் கூர்மையான நண்பர்கள் கத்திகள். வாங்கியதும் செய்ய வேண்டியவை. ஒரு கத்தி கல்லில் அல்லது ஒரு ஹேங்கிங் ஸ்டீல் பயன்படுத்தி கூர்மையாக்குவது. ஒரு கூர்மையான கத்தி தான் பாதுகாப்பானது.
சேமிப்பு முறை: கத்திகளை டிராயரில் மற்ற பாத்திரங்களுடன் வீசி எறியக்கூடாது. மேக்னெட்டிக் கத்தி ஸ்டாண்ட் அல்லது கத்தி பிளாக் பயன்படுத்துங்கள். இல்லையெனில் கத்தியின் முனை கூர்மை இழக்கும். கழுவும் முறை: கத்திகளை கையால் மட்டுமே கழுவுங்கள். டிஷ்வாஷரில் போடக்கூடாது. டிட்டர்ஜென்ட் மற்றும் வெப்பம் கத்தியின் கைப்பிடி மற்றும் கூர்மையை இழக்கும். சரி, இப்போது சில குயிக் டிப்ஸ். மரப்பலகை, சாப்பிங் போர்டு இதனை ஈரப்பசையாக வைக்கக்கூடாது. ப்ளீச் போன்ற கடுமையான கிளீனர்கள் பயன்படுத்தக்கூடாது. மைக்ரோவேவ்: உலோக பாத்திரங்களை ஒருபோதும் வைக்கக்கூடாது. மைக்ரோவேவ் சேஃப் பாத்திரங்கள் மட்டுமே. உள்ளடக்க அளவீடு: மெஷரிங் கப்ஸ், திடப்பொருட்களுக்கு ட்ரை கப்ஸ், திரவங்களுக்கு லிக்விட் கப்ஸ் தனி, கலக்கக்கூடாது. ஸ்டீல் வறுப்பன் தவா: சமைத்த பிறகு சூடாக இருக்கும்போது ஒரு துணியால் துடைத்து சிறிது எண்ணெய் தடவி வைக்கவும். இது துருப்பிடிக்காமல் பாதுகாக்கும். சரி மக்களே, இதோ நமது முக்கிய டிப்ஸ்களின் சாரம். நான்ஸ்டிக் பேன், மரக்கரண்டி மற்றும் குறைந்த தீ, பிரஷர் குக்கர், கேஸ்கட் மற்றும் வால்வு சரிபார்ப்பு, மிக்சி ஜார் ஓவர்ஃபில் செய்ய தடை, செராமிக்ஸ் மற்றும் கிளாஸ், வெப்ப அதிர்ச்சி தவிர்க்கவும், கத்திகள் கூர்மையாக வைத்திருங்கள். இந்த எளிய பராமரிப்பு முறைகள் உங்கள் விலை உயர்ந்த சமையல் சாதனங்களை நீண்ட காலம் புதிதாக வைத்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற உபயோகமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களுக்கு தெரிந்த மற்றொரு சாதனம் பராமரிப்பு டிப்ஸ் இருந்தால் கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.